அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தென்காசி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. கடையம் ஏரியாவில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு நஞ்சை நிலம். ஃபுல்லாமே வந்துட்டு விவசாயம் நடந்துட்டுருக்குது. தண்ணீர் வளமும் உள்ள ஒரு பகுதி. நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல இந்த விவசாய நிலம் வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 25 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக 300 ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.